ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.13. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. சித்ரா என்பவர் தன்னிடம் ரூபாய் 150 வைத்துள்ளார். அவர் ரூபாய் 225 மதிப்புள்ள ஒரு கைப்பையை வாங்க நினைத்தால் அவர் தோழியிடம் கடன் பெற வேண்டிய தொகை எவ்வளவுன்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட ஒரு 150 ரூபாய் தான் இருக்குது. ஆனால் அதோட கைப்பையோட விலை 225 ரூபாய். அப்போது அவ தோழியிடம் வந்து கடன் வாங்குறா. அது எவ்வளோ கடன் வாங்குறான்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா ஆன்சர் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது பாருங்கள், சித்ராவிடம் இருப்புத்தொகை எவ்வளோன்னா ரூபாய் 150. அந்த கைப்பையோட விலை வந்து 225. அதான் எழுதுங்க, கை பையின் மதிப்பு ரூபாய் 225. அப்போ இதுலேருந்து அது கழிக்கணும். அப்போது கடன் பெற வேண்டிய தொகை is equal to ரூபாய் 225 கழித்தல் ரூபாய் 150. அப்போது இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா ரூபாய் 75. 225ல் 150 போச்சுன்னா 75. புரிஞ்சுதுங்களா? அப்போ ரூபாய் 75 அவ கடன் வாங்குவா தோழியிடம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. எடுத்துக்காட்டு 1.13.